குணபத்திரை என்ற பக்தை நிறைமாத கர்ப்பிணியாக தன் வீட்டின் திண்ணையில் அமர்ந்திருந்தாள். அவளுக்கு துணையாக இருக்க வேண்டிய கணவன் வெளியூர் சென்றிருக்க, பிரசவ உதவிக்கு வரவேண்டிய அவளது தாயோ வைகையில் ஏற்பட்ட கடும் வெள்ளத்தால் ஆற்றின் மறுபுறம் தவித்துக் கொண்டிருந்தாள். நள்ளிரவு நேரம், இடி முழங்க மழை பெய்து கொண்டிருந்தது. திடீரென குணபத்திரைக்கு பிரசவ வலி தாழ முடியாத அளவுக்கு எடுத்தது. அருகில் உதவிக்கு அழைக்க ஆளில்லை, கைப்பிடிக்க தாயும் இல்லை. உடலெங்கும் நடுக்கம், உயிரை பிளக்கும் வலி. அவள் கண்கள் சொக்கநாதர் வீற்றிருக்கும் திசை நோக்கி திரும்பின. அப்பா சொக்கநாதா, அனாதையாய் அலறுகிறேனே, எனக்கு தாயும் நீயே தந்தையும் நீயே என்றுதானே உன்னை நம்பினேன். இன்று என் உயிர் பிரியும் வேளையில் என் கைப்பிடிக்க ஒரு உறவும் இல்லையே ஈசா என்று கதறினாள். பக்தையின் கதறல் கைலாயத்தை எட்டியது. அகில உலகையும் ஈன்றெடுத்த அந்த ஆதிசிவன் தன் பக்தைக்காக தானே தாயாக மாறத் துணிந்தார். திருநீறு பூசிய நெற்றி, கையில் ஒரு ஊன்றுகோல் ஏந்தி மழையில் நனைந்தபடி குணபத்திரையின் தாயின் உருவத்திலேயே அவள் இல்லம் புகுந்தார் இறைவன். வலியால் கண்கள் சொருகிக் கிடந்த குணபத்திரை அம்மா என்று முனகினாள்.
அம்மா.
அப்போது ஒரு குளிர்ந்த கரம் அவள் நெற்றியை தடவியது. பயப்படாதே மகளே, உன் தாய் வந்துவிட்டேன் என்றது ஒரு கனிவான குரல். அந்த வினாடி பிரபஞ்சத்தையே ஆளும் அந்த திருக்கரங்கள் ஒரு சாதாரண மருத்துவச்சியின் கரங்களாக மாறி அவளுக்கு பணிவிடை செய்தன. அவளது வியர்வையை துடைத்தார் ஈசன். வலியை தாங்கும் தெம்பை கொடுத்தார். ஒரு தாயால் கூட செய்ய முடியாத அத்தனை நுணுக்கமான உதவிகளையும் அந்த பரம்பொருளான ஈசனே செய்தார். சிறிது நேரத்தில் அந்த இல்லத்தில் ஒரு பிஞ்சு குழந்தையின் அழுகுரல் கேட்டது. இறைவனே குழந்தையை கையில் ஏந்தி குணபத்திரையின் மடியில் கிடத்தினார். ஒரு தாயின் பூரண அன்பை அந்த பக்தை அங்கே உணர்ந்தாள். காலை விடிந்தது, வெள்ளம் வடிந்தது. குணபத்திரையின் உண்மையான தாய் பதறி அடித்துக் கொண்டு வீட்டிற்குள் ஓடி வந்தாள். மகளே, ஆற்றில் வெள்ளம் வந்துவிட்டதே, உன்னை யார் கவனித்துக் கொண்டது என்று அழுது கொண்டே கேட்டாள். குழப்பமடைந்த குணபத்திரை, அம்மா என்ன உளறுகிறாய்? நீதானே நேற்று இரவு எனக்கு பிரசவம் பார்த்தாய், சமைத்து போட்டு குழந்தையை தாலாட்டினாய், இப்போது ஏன் இப்படி பேசுகிறாய் என்றாள். அடுத்த நிமிடம் வீட்டின் உள்ளே வேலை செய்து கொண்டிருந்த அந்த முதியவள் மெல்ல மறைந்தாள். வானில் பேரொளி தோன்றியது. ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் அன்னை மீனாட்சியுடன் காட்சி கொடுத்தார். உன் பக்திக்கு நான் கட்டுப்பட்டேன் மகளே, உன் தாயாக நானே வந்தேன் என்று அசரீரி ஒலித்தது. பிரசவ வலியில் துடித்துக் கொண்டிருந்த தன் உடலை தொட்டு தூக்கி பிரசவம் பார்த்தது அந்த சடைமுடி ஈசன்தான் என்று தெரிந்ததும் குணபத்திரை அப்படியே நிலத்தில் விழுந்து வணங்கினாள். அவளது கண்களில் இருந்து கண்ணீர் அருவி என கொட்டியது. சொக்கநாதர் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஓம் நம சிவாய என கமெண்ட் செய்யுங்கள்.